வணக்கம் முத்துத்தம்பி, வாங்க வணக்கம். ஹாய் அம்மா, வாங்க வாங்க வணக்கம். வாங்க, எப்படி இருக்கிறீங்க அம்மம்மா? வணக்கம் வணக்கம் அம்மம்மா, வணக்கம். ஹாய் என்று சொல்லிடல. பப்பாளி வாங்க வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிற சாமி, முத்து தம்பி நல்லா இருக்கிறேன். நீங்கெல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நீங்கெல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா அம்மம்மா? சாப்பாடு ஆயிடுச்சா? சாப்பாடெல்லாம் காலையிலேயே முடிஞ்சுது. மரவள்ளிக்கிழங்கு கொஞ்சம் ஒரு துண்டு இருந்ததா சாப்பிட்டு உட்காந்துட்டேன். காலையில் ஆப்ப மாவு கொஞ்சம் இருந்து ஊற்றினேன். 4 ஆப்பம் மட்டும் மாவு ஊற்றினேன். மோர் குழம்பு, பப்பாளிக்காய் பொரியல். காலையில் 5:30க்கே அஞ்செல்லாம் சமைச்சு முடிச்சிட்டேன். நீ சாப்பிட்டியா முத்து தம்பி? சாப்பிட்டியா? என்ன ஸ்பெஷலு? பப்பாளி வீட்டில் அம்மும்மா வாயில் என்ன மரவள்ளிக்கிழங்கு முழுங்கிட்டு முழுங்கிட்டு. மரவள்ளிக்கிழங்கு நேற்று வேக வச்சது ஒரு துண்டு இருந்தது, அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வாயில் போட்டு மென்னேன். அது புண்ணு வாயில் மெல்ல முடியல. ஒரு பீஸ் நேற்று வேக வச்ச ரெண்டு எண்ணம், அதில் ஒரு பீஸு மிச்சம் மரவள்ளிக்கிழங்கு. நான் ஓட்ஸு சாப்பிட்டேன். அப்படியா? நீ பெரிய ஆளப்பா, விஐபி அப்பா. நீ ஓட்ஸும் சாப்பிடுவே, எல்லாம் சாப்பிடுவே, பாதாம் பிஸ்தா எல்லாம் சாப்பிடுவே. நீ பெரிய ஆள். முத்து தம்பியா மேலே வந்துருக்கிறது பப்பாளி. முத்து தம்பியா? ஹாய் அம்மா, குட் மார்னிங் அம்மா. வணக்கம் வணக்கம், குட் மார்னிங். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். ரெண்டு பேர் லைவ்ல இருக்கிறீங்க, கமெண்ட் போடுங்க.
வாடி என் கப்ப கிழங்கு, என் அக்கா பெத்த முக்கா முக்கா துட்டு வாடாத வள்ளிக்கிழங்கு. உன்ற சேட்டை நான் சேட்டை அளவில்லாத சேட்டை. பப்பாளி பப்பாளி. வாடி என் கப்பக்கிழங்கு. முத்து தம்பி இருக்கிறீங்களா? அது முத்து தம்பி தானா? ஏ பப்பாளி அம்முமான்ட்டு சிரிக்கிறது பாரு. என்னன்னு இல்லை, வாயில் புண்ணு வந்துடுதப்பா எனக்கு. கப்பக்கிழங்க சாப்பிடுங்க. நேற்று ஒரு கிழங்கு ரெண்டாக உடச்சி வேக வச்சேன். அதை இன்றைக்கி என்ன பண்ணேன், ஒரு துண்டு இருந்தது, அதை உடச்சேன். சாப்பிட முடிய மாட்டி ரெண்டு துண்டு எடுத்து வாயில் போட்டு சாப்பிட முடிய மாட்டி வரைக்கும் முத்து தான். அதுதான் அதுதான் அன்னைக்கு ஒரு நாள் போயிருந்தேன், அன்பு இருந்தால் போனேன். முத்து தம்பி இருக்கிறீங்களா? 3 பேர் பார்த்துக்கிறீங்க, கமெண்ட் போடுங்க உறவுகளே. சைலண்டாக பார்க்காதீங்க, கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க உறவுகளே. முத்து தான். என்ன சாப்பிட்டேன்? ஓட்ஸ் கஞ்சியா? வாய் ரொம்ப பேசுவீங்களோ? வாய் புண்ணாக இருக்குது. ஆமாம் ஆமாம் ஆமாம். யார் புதுசாக இருக்கிறாங்க? அது யாருன்னு தெரியல. பப்பாளி யாரோ புதுசாக இருக்கிறாங்க, பேர் சொல்லு. இங்கிலீஷில் போடாதீங்க. புதிய உறவே வாருங்கள் வாருங்கள். தமிழில் ஓடுங்க. நான் தமிழ் மீடியம் தான், அதுவும் 3ஆம் கிளாஸ் தான். நான் பெரிய பட்டதாரி எல்லாம். இங்கிலீஷ் போடாதீங்க உறவுகளே, அதை அப்படியே தமிழில் ரிப்ளை பண்ணுங்க. இங்கிலீஷ் ஆமாம், வாய் ரொம்ப பேசுகிறேன், உன்னை விடத்தான் பேசுகிறேன். தமிழில் போடுங்க புதிய உறவே. சமையல் அளப்பாறை மாமி. சமையல் அளப்பாறையா? எந்த சமையலறை? சமையல் அளப்பாறை மா சமையல் அளப்பாறை மாமி தமிழில் போடுங்க. சசி என் கருத்துக்களை மொழிபெயர்க்கவும். அப்படியா? Okay okay. சசியோட ஃப்ரெண்டா?
தமிழ் ஓடு, தமிழ் ஓடு. ஓகே சமையல். தமிழில் போடுங்க, நான் இங்கிலீஷ் படிக்க மாட்டேன். இங்கிலீஷ் எல்லாம் எனக்கு தெரியாது தங்களா. தமிழ் போடுங்களே. தமிழ் போட்டிங்கன்னா எப்படியும் படிச்சிருவேன், பிரச்சனை இல்லை. இங்கிலீஷ் எல்லாம் தெரியாது அம்மாளுக்கு. என்னாச்சு? ஓகே சமையல். தமிழ் போட மாட்டாங்களாட்டிருக்குது. வந்ததுக்கு மாமி சமையல் அளப்பாறை மாமி வணக்கம். வந்ததுக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம். எப்படி இருக்கீங்க? உங்கள் சேனலா? நல்லா இருக்கிறீங்களா? எப்படி இருக்கிறீங்க சொல்லுங்க. சொல்லுங்க உறவுகளே, welcome to my channel. அம்மம்மா சமையல் சொல்கிறாங்க, வாயில் புண் வந்து தேங்காய் சாட்டுவீங்களாம். புரியல. வாயில் அம்மம்மா சமையல் சொல்கிறாங்க, வாயில் புண் வந்தால் தேங்காய் சாட்டுவீங்களாம். சாட்டுவீங்களாவா சாப்பிட்றதா? தேங்காய் சாப்பிடு. Okay okay, thank you thank you. அடிக்கடி வருது, என்னன்னே தெரியல. இப்போ தான் வந்துட்டு போய் ஒரு மாதம் கூட ஆகல, அதுக்குள்ளே வந்துருச்சு மறுபடி. ஏன் புண்ணு வருதுன்னே ஒன்றும் புரிய மாட்டேங்குது. எதனால் புண்ணு வருது, ஏன் புண்ணு வருது? சிக்கன் மீன் சாப்பிடாம இருக்கிறோமா, பால் மோர் சாப்பிடாம இருக்கிறோமா? பால் தயிர் எல்லாமே சாப்பிட்றோம். சமையல் சொல்கிறாங்க, ஐயையோ ராமா, நான் மாமி இல்லை தெய்வமே என்று சொல்கிறாங்க. தெய்வமே என்று சொல்கிறாங்களா? அப்படியா? மாசம் சூப்பர். சமையல் சொல்கிறாங்க, ஐயோன்னு சிரிக்கிறாங்க. அப்படியா? சமையல் சொல்கிறாங்க, ஐயோன்னு சிரிக்கிறாங்க. சமையல் சமையல் வாங்க வணக்கம். சமையல் வாங்க வணக்கம். எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுங்க. சசியின் தீவிர ரசிகன். அப்படியா? ரசிகனா? ரசிகை அல்லவா? ரசிகனா? Okay, okay, super, super. சூப்பருங்கோ, சூப்பர். சசியின் தீவிர ரசிகன். ஓகே. நல்லா ஸ்பேனர். நல்ல ஸ்பேனரா? சமையல் நான் சிரிக்க வைக்கிற அளப்பாறை. ஐயோ, எங்கிருந்து தான் பிடிக்க? கடவுளே, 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 கடவுளே. அப்படியா? இங்கிலீஷில் ஓடுறாங்களே. இங்கிலீஷில் ஓட்டா எனக்கு தெரியாதே, தெரியாதே, தெரியாதே. என்ன பண்ணுறது, என்ன பண்ணுறது? சிரிக்க வைக்கிற அலப்பறை. சமையல் அம்மு சமையல். அம்மா, அம்மும்மா சமையல் சொல்கிறாங்க. இது மட்டும் எப்படி படிக்கிறாங்கன்னு கேட்குறாங்க. உங்கள் பேர் என்ன அம்மா? என் பேர் முத்துலட்சுமி. முத்துலக்ஷ்மி, பொள்ளாச்சி. இப்போ இருக்கிறது கேரளாவில். உங்கள் பேர் என்ன அம்மா? என்னோடய பேர் முத்துலட்சுமி தங்கம். என் பேர் முத்துலட்சுமி, முத்துலட்சுமி. என் பேர் முத்துலட்சுமி. உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள். உங்கள் பேர் சொல்லுங்க உறவுகளே, உங்கள் பேர் சொல்லுங்க. என் பேர் முத்துலட்சுமி. அம்மும்மா பேர் சைலண்ட். 15 பேர் சைலண்ட். ஆமாம், சமையல் சொல்கிறாங்க. நான் தான் கடவுள் கூப்பிடணும்னு சொல்கிறாங்க. அப்படியா? Okay, okay, okay. Super, super.
11 பேர் சைலண்டாக இருக்கிறீங்க. லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க உறவுகளே. Welcome to my channel. ஆமாம்மா, 15 பேர் சைலண்ட். சரி, பாய் சசி. சசி கஷ்டம் மொழி பெயர்ப்பேன் பாய் மற்றும் நன்றி சசி. ஏங்க போகிறீங்க? கொஞ்ச நேரம் பேசுங்க. சூப்பராக பேசுகிறீங்க. பேசுங்க உறவுகளே, பேசுங்க. சமையல் இருங்க, தமிழ் தெரியாதா? பேசுங்க. இல்லை, எனக்கு தமிழ் டைப்பிங் தெரியாது. அப்படியா? நான் கர்நாடகாவைச் சேர்ந்தவன். Super, super. நீங்கள் இங்கிலீஷ்லேயே போடுங்க, அவை தமிழில் போட்டுக்கோ சசி. இங்கிலீஷ்லேயே போடுங்க. இங்கிலீஷில் போடுங்க, இங்கிலீஷில் போடுங்க. ஹாய் சசி, ஹாய் பப்பாளி. பரவாயில்லை சமையல் போடுங்க, கமெண்ட் போடுங்க. சமையல் நல்லா ஜாலியாக பேசுகிறீங்க. என்னுடைய ஆங்கில கருத்துக்களை எப்படி படிக்க முடிகிறது? ஓகே சமையல் அப்படிங்கிறாங்க. ஹாய் சமையல், சொல்லுங்க, நல்லா இருக்கிறீங்களா? எப்படி இருக்கிறீங்க சொல்லுங்க உறவுகளே. எங்கள் வீட்டு ஓட்டு வீடு தான். எங்கள் வீட்டில் ஆர்சி வீடெல்லாம் கிடையாது. என்ன போடுகிறேன் தலைக்கு? வாங்க அம்மா, எப்படி இருக்கீங்க? பார்த்து ரொம்ப நாளாச்சு. இருக்கிறேன், இருக்கிறேன். யார், சிவாவா? சிவாவா? நல்லா இருக்கிற சாமி, நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன், நல்லா இருக்கிறேன். சிவாவா?
வாங்கம்மா, எப்படி இருக்கீங்க? பார்த்து ரொம்ப நாளாச்சு. நான் என்ன அர்த்தம், என்ன அர்த்தம்னு கேட்குறாங்களா? சமையல் சொல்கிறாங்க. இந்த மாமிக்கு இங்கிலீஷ் தெரிந்தா இந்த லைவில் டாப்பில் கொண்டு போயிடுவேன்னு சொல்கிறாங்க. அப்படியா சசி? சரியா? ஆமாம் அம்மா, நானே தான் சமையல். அம்மா எங்கே போனீங்க? ரொம்ப நாளாக ஆளை காணோம். உடம்புக்கு முடியலப்பா, பேக் பெயின், உட்காந்து உட்காந்து இடுப்பு வலி, அதனால் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தேன் 3 மாதமாக. 2-3 நாளாக தான் போடுறேன். அம்மா நானும் மன உளைச்சல் காரணமாக இந்த பாக் 2 மாதம் வரல. அப்படியா அம்மக்கா? வாங்க வாங்க. அனைவருக்கும் வணக்கம், அனைவருக்கும் வணக்கம். முகில் வாங்க, வணக்கம். நலமாக்கா? நல்லா இருக்கிற. முகில் பறந்து வந்திருக்கு. ஆமாம் அம்மா, இந்த ரொம்ப மன உளைச்சல் ஆகுது. சாப்பிட்டீங்களாக்கா? சாப்பிட்டப்பா, ஆப்பம் சாப்பிட்டேன், 3 ஆப்பம் சாப்பிட்டேன். உங்கள் நண்பர்கள் வந்துட்டாங்க. ஆமாம் ஆமாம் அம்மா. இங்கிலீஷ் போடாத சிவா. என்னதான் நடக்குது? ஒன்றும் நடக்கலையே. முகில் நலமா? சாப்பிட்டாச்சா? முகிலு என்ன சாப்பிட்ட? சசி அக்கா வணக்கம். முகிலு சாப்பிட்டியா? என்ன சாப்பிட்ட? காலையில் சாப்பிட்டியா? உனக்கு மத்தியானம் ஆயிருக்குமே, உனக்கு மத்தியானம் இப்போ ஆயிருக்குமே. ஏதோ இருக்கேன் சசி அக்கா. முகிலு எப்படி போகுது லைவுன்னு கேட்குறா அப்படி பப்பாளி. லைவில் வந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் உறவுகளுக்கும் சொந்தங்களுக்கும் பந்தங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றிகள், நன்றிகள், நன்றிகள். நான் லைவ் என் பப்பாளிக்கு தெரியும் எனக்கு உடம்புக்கு முடியல, அதனால தான் லைவ் போடலிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். எனக்கு உடம்புக்கு முடியல, ரெஸ்ட்டில் இருக்கிறேன் அப்படிங்கிறது கொஞ்சம் பேருக்கு தெரியும். எனக்கு லைவ் போட்டால் எப்படி உறவுகள் என்னை பழைய உறவு முகில் இல்லைல்ல, எப்போ ஒரு வருஷம் 1.5 வருஷமாக பழக்கம், எல்லாருமே பழக்கந்தேன். எத்தனை நாளெல்லாம் வந்துடுவாங்க. நான் தான் போட முடியாததால் அப்படியே வெயிட்டிங்கில் ரெஸ்ட்டில் இருந்தேன், அவ்வளோதான். அம்மா உங்கள் பழைய நண்பர்கள் எல்லோரும் எப்படி இருக்காங்க? எல்லாம் நல்லா இருக்கிறாங்க. நலம் முகிலு. அம்மா சாப்பிட்டேன். மீ கோரிங்க அக்கா. அப்படியா? சூப்பர். வேலையிலும் போட்டி பொறாமை இருக்கா முகிலு? எங்குதே பொறாமை இல்லை, போட்டி இல்லை சொல்லு. எல்லா பக்கம் இருக்குது, எல்லா பக்கம் இருக்குது, இல்லாத பக்கமே இல்லை. சசி அக்கா சந்தோஷம் அப்படிங்கிறாங்க முகில். வேலையிலும் போட்டி பொறாமை இருக்கா முகிலு? சசி அக்கா சந்தோஷம். சாப்பிட்டேன் அம்மா. உங்கள் பழைய நண்பர்கள் எல்லோரும் எப்படி இருக்கிறாங்க? எல்லாம் நல்லா இருக்கிறாங்க. நல முகிலு, சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன். வேலை போட்டியும் பொறாமையும் போகுது சசி அக்கா. அப்படித்த அப்படித்த உண்மைதான். முகில் ஏன் சலிப்பா சொல்கிறேன்? சசி அக்கா நீங்கள் நலமா? சாப்பிட்டீங்களா? எனக்கு தெரியலம்மா. யாரோ வந்திருக்கிறாங்கோ. யாருன்னு தெரியலை. அது தண்ணி ஓடுற லேசு ரோட்டில் சவுண்டு. வெயில் சரியான வெயில் வந்துச்சு இப்போவே, என்னன்னு தெரியல. சொல்லுங்க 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 சொல்லுங்க, அழுத்தி சொல்லுங்க. அம்மம்மா ஒரு டான்ஸ் ஆடி வீடியோ போடுங்க. ஆமாம், அவன் அவனுக்கு இடுப்பு போய் கிடக்குது. மகிழ்ச்சி சசி அக்கா. இங்கே அவனுக்கு நேற்றெல்லாம் பாரு கண்ணெல்லாம் எரிச்சல் செவந்து கிடக்குது பாரு. என்னன்னு தெரியல, வெயில் வெயில் நிலைன்னு நினைக்கிறேன். சரி, எல்லாரும் சாப்பிட்டீங்களா? மகிழ்ச்சி சசி அக்கா அப்படிங்கிறாங்க முகில். ஆமாம் ஆமாம் சசி அக்கா. முகிலு அம்மும்மா பாய். முகிலு உடம்பு பார்த்துக்கோங்க. சசி அக்கா வேலை அக்கா பாய். எனக்கும் தெரியலையம்மா. முகிலு இந்த லைவில் போட்டி பொறாமை இருக்குது.
எல்லாம் ஓடிட்டாங்க, இங்கே காணோம். அஞ்சு பேர் சைலண்ட் லைவு. 11 பேர் சைலண்ட் லைவாக பார்த்துட்டு இருக்கிறாங்க. உறவுகளே, கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க, சைலண்டாக பார்க்காதீங்க. சிவா இருக்கிறியா? 11 பேர் பார்த்துட்டுருக்குறீங்க. லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க. அக்கா, இங்கிலீஷில் போடாதீங்க, தமிழில் போடுங்க. தமிழில் போடுங்க. யாருங்க? உங்கள் பேர் சொல்லுங்கள். தமிழில் போடுங்கப்பா, தமிழில் போடுங்க. அஞ்சு பேர் பார்த்துட்டு இருக்கிறீங்க. கமாண்டை போடுங்க உறவுகளே, கமாண்டை போடுங்க.